வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா அலுவலக வளாகத்தில் மாவட்ட சிறை உள்ளது. நாற்பத்தி ஐந்து கைதிகள் உள்ளனர். இங்கு சேலம் மத்திய சிறை எஸ்பி வினோத் மற்றும் சிறைத்துறை விஜிலன்ஸ் போலீசார் அதிரடி ரெய்டு நடத்தினர். டைப்ரைட்டிங் ரூமில் இருபத்தி மூன்று வகையான மளிகைப் பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை பறிமுதல் செய்து சிறை உணவுப் பொருள் கிடங்கில் ஒப்படைத்தனர். இதுகுறித்து ஏழு நாட்களுக்குள் விளக்கம் அளிக்கும்படி துணை சிறை அலுவலர் வைஜெயந்திக்கு எஸ்பி வினோத் நோட்டீஸ் அனுப்பினார். ரெய்டு தொடர்பான அறிக்கை சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் புதிய பஸ்களை உள்ளாட்சி அமைச்சர் பெரியசாமி துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இல்லை, எல்லா கட்சியும் கூப்பிட்டுருக்கோமே. கம்யூனிஸ்ட் கட்சியை கூப்பிட்டுருக்கோம், காங்கிரஸ் கட்சியை கூப்பிட்டுருக்கோம். எங்களோடு தோழமையாக இருக்க அத்தனை கட்சிகள் நாங்கள் அழைத்திருக்கிறோம். அதிமுகவை கூட அழைச்சிருக்கோம், எடப்பாடியை கூட. நாங்கள் யாரை விட்டு வச்சோம்? நாங்கள் பொதுவான அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லோருக்கும் எல்லாங்கிறது பொது தான். எங்களுக்கு இருக்க சலுகை எடப்பாடிக்கு உண்டு, நிச்சயமா இல்லை. அவர் போனது காரணம், விருந்துக்கு போ விருந்துக்கு நாங்கள் போனது காரணம் அரசாங்கம். அரசாங்கம் என்ற முறையில் தவிர்க்கக்கூடாது என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதான் அன்னைக்கு பேசையிலே சொன்னார்ல, இந்த நிகழ்ச்சி பெருந்தன்மையாக தான் எடுத்துக்கிறோம், வேற மாதிரி அதை எடுத்துக்கிற முடியாது. அது முதலமைச்சருடைய உரிமை, எது வேணாலும் பண்ணலாம்.
விழுப்புரம் சாலாமேடு பகுதியைச் சேர்ந்தவர் சேட்டு ரியல் எஸ்டேட் செய்து வருகிறார். திருவெண்ணைநல்லூர் பகுதியில் வீட்டு மனைகள் வாங்க ஆன்லைனில் பணம் கட்டினார். பின்னர் நிலத்தை பதிவு செய்ய சார் பதிவாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். பரிசீலித்த சார் பதிவாளர் நிலத்தில் வில்லங்கம் இருப்பதாக கூறி போலீஸ் விசாரணை நடக்கிறது என்றார். எனவே நிலத்தை பதிவு செய்ய வேண்டாம் என திருவெண்ணைநல்லூர் பேரூராட்சி செயல் அலுவலர் கடிதம் அனுப்பியுள்ளார். எனவே செயல் அலுவலரிடமிருந்து தடையின்மை சான்று வாங்கி வந்தால் பதிவு செய்யப்படும் என சார் பதிவாளர் கூறினார். இதுகுறித்து செயல் அலுவலர் முருகனிடம் சேட்டு கேட்டார். தடையில்லா சான்று வழங்க ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என அவர் கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத சேட்டு லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய ஐம்பதாயிரம் ரூபாயை முருகனிடம் சேட்டு கொடுத்தார். அப்போது அங்கு பதுங்கியிருந்த போலீசார் முருகனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருப்பூர் மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் ஃபாத்திமா தஸ்லீன். இவர் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் நகர தலைவர் முஸ்தபாவின் மகள். கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலராக போட்டியிட்டார். நான் வெற்றி பெற்றால் வார்டை சிங்கப்பூராக மாற்றுவேன் என்றார். ஒரு வழியாக வெற்றி பெற்று கவுன்சிலரானார். அதன்பின் வார்டு பக்கம் தலையே தென்படவில்லை. விசாரிக்கையில் அவர் பெங்களூரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சென்று விட்டதாக தெரிய வந்தது. தற்போது கனமழையால் வார்டு முழுவதும் கழிவுநீர் ஆறாக ஓடுகிறது. குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கிறது. துர்நாற்றம் கடுமையாக எடுக்கிறது. தேர்தலின் போது சீரழிந்த நாற்பத்தி ஐந்தாவது வார்டை சிங்கப்பூராக மாற்றுவேன் என கூறி ஓட்டு பெற்று கவுன்சிலரான ஃபாத்திமா தஸ்லீன் வாக்காளர்களை மோசடி செய்து விட்டதாக மக்கள் குமுறுகின்றனர். இந்நிலையில் கவுன்சிலர் ஃபாத்திமா தஸ்லீனை கண்டித்து பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அதில் சிங்கப்பெண் எங்கே, ஐடி துறையில் பணிபுரியும் உங்களுக்கு கவுன்சிலர் பதவி எதற்கு, கவுன்சிலரை காணவில்லை என நாற்பத்தி ஐந்தாவது வார்டில் வளைத்து வளைத்து பேனர் வைத்துள்ளனர். இந்த பேனர் வார்டு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பிதர்காடு வனச்சரகத்துக்கு உட்பட்ட சசக்ஸ் என்ற தனியார் தேயிலை தோட்டத்தில் இரண்டு புலிகள் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டது. புலிகள் இறந்த இடத்திலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் ஒரு காட்டுப்பன்றி இறந்து கிடப்பதை வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமையிலான விசாரணை குழு கண்டறிந்தது. பின்னர் அங்கு சென்று பார்த்தபோது இறந்த காட்டுப்பன்றி உடல் அருகில் இரண்டு புலிகளின் கால் தடங்கள் தென்பட்டன. அந்த கால் தடங்கள் இறந்த இரண்டு புலிகளின் கால் தடங்களுடன் ஒப்பிட்டு சரிபார்த்தனர். கால் தடயங்கள் ஒன்று போல் இருந்ததை வனத்துறையினர் உறுதி செய்தனர். காட்டுப்பன்றியின் முக்கால்வாசி உடலை புலிகள் சாப்பிட்டிருந்தன. முதுமலை புலிகள் காப்பக கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார் தலைமையிலான மருத்துவர்கள் இரண்டு புலிகளின் உடலை பிரேத பரிசோதனை செய்தனர். அப்போது புலிகளின் வயிற்றுக்குள் காட்டுப்பன்றியின் மாமிசம் இருந்தது. மேலும் இரண்டு புலிகளின் உள் உறுப்புகளை ஆய்வு செய்த போது விஷத்தினால் இருந்திருக்கக்கூடும் என மருத்துவர்களால் கண்டறியப்பட்டது. காட்டுப்பன்றி ஏதாவது விஷம் கலந்த உணவினை சாப்பிட்டு அந்த காட்டுப்பன்றியை புலிகள் அடித்து சாப்பிட்டதால் காட்டுப்பன்றி மற்றும் புலிகள் இறந்திருக்கலாம் என்பது தெரிய வந்தது. புலிகள் மற்றும் காட்டுப்பன்றியின் உடலில் இருந்து மாதிரிகள் சேகரம் செய்யப்பட்டது. அதனை ஆய்வகத்திற்கு அனுப்பி அறிக்கை பெறப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். மேலும் வன உயிரின வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த பகுதிகளில் தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. மன்னார்குடியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் காவிரி டெல்டாவில் சிப்காட் தொழிற்சாலைகள் அமைப்பது குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் விவசாயம் சார்ந்த தொழில்களை மேம்படுத்துவோம் என்கிற பெயரில் பல்வேறு சிப்காட்டுகள் அமைப்பதற்கான நடவடிக்கையை துவங்குகிறது. தமிழ்நாடு அரசை நாங்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் வேளாண் சார்ந்த தொழில்கள் குறித்தான வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும். நிலங்கள் கையகப்படுத்துவதற்கு முன்னதாக என்னென்ன தொழில்களை எந்த அடிப்படையில் இங்கே நிர்மாணிக்க இருக்கிறோம் என்கிற தொழிற்சாலைகள் அமைப்பு குறித்த வெளிப்படையான வெள்ளை அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும். அதை விட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக விளைநிலங்களை அபகரிப்பதை சிப்காட் என்கிற பெயரில் அனுமதிக்க முடியாது. குறிப்பாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாய சங்கத்தினுடைய தேசிய தலைவர்கள் பங்கேற்கிற தமிழ்நாடு மாநில அளவிலான கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. அக்கூட்டத்தில் ஜெகதீஷ் சிங் தல்லேவால் உள்ளிட்ட முன்னணி தலைவர்கள் பலர் பங்கேற்க இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்கள். அக்கூட்டம் மத்திய அரசு உடனடியாக குறைந்தபட்ச ஆதார விலைக்கு நிர்ணய சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும், இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய அடிப்படை நோக்கம் கொண்ட மத்திய அரசின் மின்சார ஒழுங்குமுறை ஆணைய சட்டம் உதயமின் திட்டத்தை திரும்ப பெற வேண்டும், எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும், விவசாயிகள் பெற்றிருக்கிற கடன் முழுமையை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் அந்த கருத்தரங்கத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது.
இந்திய அளவில் மத்திய அரசு மோடி அரசுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தையும் அந்த கூட்டத்திலே முடிவெடுக்க இருக்கிறோம்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குளத்தைச் சேர்ந்தவர் கற்பகமூர்த்தி கோழிப்பண்ணை அமைக்க தீயணைப்புத் துறையிடம் தடையில்லா சான்று கேட்டுள்ளார். சிவகங்கை தீயணைப்புத்துறை மாவட்ட துணை அலுவலர் நாகராஜன் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். முன்பணமாக ஆயிரம் ரூபாயை வாங்கிய அவர் மீதியை பிறகு தர சொன்னார். இதனால் அதிர்ச்சி அடைந்த கற்பகமூர்த்தி லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்தார். ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்ததை வீடியோ எடுத்து வைத்திருந்தார். மீதி பணத்தை கற்பகமூர்த்தி கொடுக்க செல்லும் போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய நோட்டுகளை கொடுத்தனர். அதிகாரி நாகராஜன் லஞ்சம் வாங்கும்போது அவரை கையும் களவுமாக சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடக்கிறது.
மாதம் முடிச்சாச்சு.
இப்போதைக்கு வந்துட்டு போனதுக்கு வச்சுங்க. என்ன ஏதுன்னு நான் நீங்கள் ஐயா சொன்னோன்னே நான்
சரி கொடுங்க, என்ன சரி, ஆயிரம் ரூபா இருக்குது.
சரி சார்,
ஆமாம், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள்.
சரி, நான் லைசன்ஸ் வாரம் அனுப்பி
சைஸ் அந்த மாதிரி சொல்லிடுறேன். பார்த்துட்டு அவர் சார், அவர் ஊருக்கு மேலே அதே சார் இருக்கார்.
ஆ சரி சரி
இன்றைக்கே உங்களுக்கு எழுதி போட்டு அமுச்சு விட்ருவாரு.
சரி
இப்போ அனுப்பி விட்டேன்.
இப்போ கொடுத்ததையும் ஆஃபீஸில் கொடுத்துருவாரு.
சரி.
இன்னைக்கு போய் அனுப்பிட்டேன்.
கொடுத்தாதே ரெடி பண்ணுவாங்க.
இல்லை எவ்வளோன்னு சொன்னால் நான் கொஞ்சம் ரெடி.
சொல் இது சொல்லிடுறேன்.
ரொம்ப எல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஆ
இப்போ சொல்லிட்டேன்.
சார் பார்த்து நமக்கு
ஒரு இது எவ்வளோ நாள்லையா?
ஆ,
இது எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
டிஎஃப்ஓ நேற்று
இந்த வாரத்தில் வாங்கிக்கோங்க.
இந்த வாரத்துக்குள்ளே வாங்கிக்கிறோம்.
சரி
இன்னைக்கு நாளைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை வாங்கிக்கோங்க.
சரி சரி
இங்கே நமக்கு வண்டி போகிறோம் தெரியல போகுதா சார்?
ஓ போதும்.
இங்கே டிஎஃப்ஓ சார் இங்கே இல்லை, ராம்நாட்டில் இருக்கார்.
சரி சரி.
ராம்நாடு டீயை
ஆ சரி சரி.
வாரத்தில் ரெண்டு நாள் தான் போகிறாங்க, கையெழுத்து வாங்க.
நேற்றெல்லாம் எங்களுக்கு என்னடா
ஆ
ஆ ஆமாம் ஆமாம்,
இருந்துச்சு, நேற்றெல்லாம் இருபது ரூபா கொடுத்தாண்டா லோயலு, பதினஞ்சு ரூபா கொடுத்து டிஎஃப்ஓ கொடுத்து
டிஎஃப்ஓ கொடுத்து விட்டாரு.
ம்
அஞ்சு ரூபா நாங்கள் ஆளுக்கு ஆளுக்கு ஆயிரம் ரூபா எடுத்துக்கிட்டாங்க. வேறு என்ன?
ம் சொல்லுங்கள். அப்போ நான் அதுக்கு எனக்கு ஒரு வாரம், எனக்கு ஒரு ஒரு நாள் முன்னாடி சொன்னால் நான் வந்து எப்படியாவது ரெடி.
ஆ, நாங்கள் சொல்லுவோம் சொல்லுவோம் ரொம்ப ஆ சொல்லி சொல்கிறோம்.
ஃபோன் பண்ணுறேன், நான் வந்து நானே வந்து கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்பூர் மாநகராட்சி நாற்பத்தி ஏழாவது வார்டுக்கு உட்பட்டது விஜயபுரம் குட்டை. இதன் நீர்வரத்து கால்வாய் பராமரிப்பு இன்றி தூர்ந்துவிட்டது. மாறாக குடியிருப்புகளின் கழிவுநீர் முழுவதும் விஜயபுரம் குட்டையில் தேங்கி நிற்கிறது. இதன் கழிவுநீர் வெளியேறி குடியிருப்புகளில் தெப்பம் போல் தேங்கி நிற்கிறது. குடியிருப்பு வாசிகள் நலன் கருதி விஜயபுரம் குட்டையை தூர்வாரி மழைநீரை சேமித்து நிலத்தடி நீர்மட்டம் உயர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்போர் வலியுறுத்தினர்.